போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். இனிமையும் நீர்மையும் தமிழனாலாகும் என்பது பெரியோர்களுடைய வாக்கு. அத்தகைய வகையிலே தமிழ் மொழி, பக்தி இலக்கியம், வரலாறு, இலக்கணம் என்று பன்னெடும் காலம் முதல் பல வழிகளில் தன்னுடைய தனிச்சிறப்பினை மேற்கொண்டு வருகின்றன. அதில் எடுத்துக்காட்டாக பக்தி இலக்கியத்திலே எடுத்துக்கொண்டோமானால், அறுவகை சமயங்கள் என்று சொல்லக்கூடிய காணாபக்தியம், கௌமாரம், சைவம், சாக்தம் என்ற சமயங்களில் குறிப்பாக சைவ சமயத்தில் 63 நாயன்மார்களும் தமிழினுடைய பெருமையை தங்களுடைய பணிகளை சிறப்பான முறையில் செய்தவாறு இறைவனை அடைந்திருக்கிறார்கள். வைணவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 12 ஆழ்வார்கள் சிறப்பாக சொல்லலாம். அதில் குறிப்பாக பேயாழ்வார், பூதத்தாழ்வார், ஆண்டாள் நாச்சியார் உள்ளிட்ட பெருந்தகைகள் தமிழ் மொழியினுடைய சிறப்பை அழகாக எடுத்து உரைத்திருக்கிறார்கள். பக்தி இலக்கியம் என்று சொல்லக்கூடிய வகையிலே பஞ்ச புராணங்கள் என்று சொல்லக்கூடிய தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு மற்றும் பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் புராணம் என்று சொல்லக்கூடிய பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் திருமுறை, தெய்வ சேக்கிழார் அருளிய அத்தகைய பெருந்தகை காப்பியம், 10ஆம் திருமுறை என்று சொல்லக்கூடிய திருமந்திரம், இதிலே உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசன், தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த பக்தி இலக்கியத்தின் சிறப்புகளை எல்லாம் எடுத்துரைத்திருக்கிறார்கள். அங்கே முருகப்பெருமானின் சிறப்புகள், அறுபடை வீடுகளில் முருகன் எழுந்தருளியிருக்கின்ற நிகழ்வு. குறிப்பாக பழனியிலே இரண்டு படை வீடுகளை சொல்லியிருக்கிறார்கள். அதில் முதல் வீடாக கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய திருக்கோயிலும், மேலே இருக்கக்கூடிய ஐந்தாவது படையாக அங்கே பழனி நவபாசன சித்தர்களால் செய்யப்பட்ட நவபாசன சிலை. நவபாசனம் என்பது ஒன்பது வகையான பாசனங்களை குறிக்கக்கூடியது. அதில் ஒன்பது வகையான பாசனங்களும் ஒரு விஷத்தன்மையை குறிக்கக்கூடியது. அதனால் அபிடேகம் மற்றும் சந்தனம் மற்றும் பழச்சாறு மற்றும் திரவ ஆகுதி பொருட்களை விட்டு அங்கே அபிடேகம் செய்யும் போது பஞ்ச சாசனத்தோடு அது சேர்ந்து, நவபாசனத்தோடு அது சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல தெய்வீக மனம் கமழக்கூடிய, ஒரு நோயை தீர்க்கக்கூடிய ஒரு பாசனமாக திகழ்கின்றது. இத்தகைய வகையில் தமிழ் கடவுளின் அரும்பெரும் சிறப்பை எல்லாம் அங்கே பழனிமலையில் வைத்திருக்கிறார்கள். அதே போல இதர சமயமாகிய இஸ்லாம் மற்றும் கிறிஸ்துவ சமயங்களிலும் தமிழை வளர்த்திருக்கிறார்கள். குறிப்பாக வீரமாமுனிவர் அவர் இலக்கணத்துக்கென தனிப்பெரும் ஒரு சிறப்பை எடுத்து இங்கே விளக்கியிருக்கிறார். இஸ்லாமியம் என்று சொல்லும் போது நபிகள் நாயகம் உள்ளிட்ட பெருந்தகையோர் தமிழினுடைய சிறப்பை எல்லாம் இங்கே எடுத்துரைத்திருக்கிறார்கள். இங்கே இலக்கிய வரலாறு என்கின்ற நூலினை நோக்கும் போது பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட நூல்களின் சிறப்பியல்புகள், குறிப்பாக புதுக்கவிதையின் தோற்றம், சிறுகதையின் தோற்றம், புதினத்தினுடைய தோற்றம் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய எல்லா வகையினுடைய தோற்றம் வளர்ச்சி, பக்தி இலக்கிய காலகட்டம், அந்த காலகட்டம் வளர்ந்த வரலாறு, நாயன்மார்களுடைய தோற்றம், ஆழ்வார்களின் தோற்றம், கிறிஸ்துவ இஸ்லாமிய அன்பர்களுடைய தோற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வகையில் தோற்றம், எழுச்சி போன்றவை தமிழினுடைய சிறப்புகளிலே நாம் காணப்பெறுகின்றோம். ஒரு தமிழ் மொழி என்பது நம் நாட்டில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டவரும் போற்றக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு மொழி. இத்தகைய மொழியிலே உலக பொதுமுறை என்று போற்றக்கூடிய திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளிலே பல்வேறு வகையான அறக்கருத்துக்கள் இங்கே சிறப்பாக எடுத்து இயம்பப்படுகின்றது. அறத்துப்பால், இன்பத்துப்பால், காமத்துப்பால் என்று சொல்லக்கூடிய வகையிலே மூன்று வகையாக திருக்குறளை பிரித்து 1330 குறட்பாவிலே இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்திற்று என்கின்ற வகையிலே நல்ல முறையிலே நல்ல கனிகள் இருக்கும்போது அவற்றை விடுத்து காய்களை பறித்து உண்பது, பேசுவதற்கு நல்ல இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டுவிட்டு கடுமையான சொற்களை பேசுவது என்று தொடங்கி ஒரு மன்னன் எவ்வாறு ஆட்சி செய்ய வேண்டும், துறவு நிலை என்றால் என்ன, ஒரு இல்லறத்தான் செய்யக்கூடியது என்ன, உலக உயிர்கள் எப்படி மழையை எதிர்நோக்கி காத்திருக்கின்றன என்கின்ற பொருட்டு ஒரு மனிதனுக்கு தேவையான அகம் புறம் என்கின்ற வாழ்க்கையை பிரித்து காட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நூலாக இந்த பக்தி இலக்கியத்திலே, இந்த நீதிநெறி இலக்கியத்திலே, அதுக்கடுத்தபடியாக காப்பியங்களிலே சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி என்று சொல்லக்கூடிய வகையிலே ஐம்பெரும் காப்பியங்கள் மிகப்பெரிய ஒரு நிலையை விளக்குகின்றது. வாழ்வின் நிலையாமை தத்துவத்தை விளக்கக்கூடிய சைவ சித்தாந்தம் பதி, பசு, பாசம் என்கின்ற உணர்வு நிலையை விளக்குகின்றன. அத்தகைய உணர்வு நிலையிலே இறைவன் பதியாகவும் பாசமாகவும் அனாதியாகவும் எவ்வாறு இருக்கின்றான் என்கின்ற நிலையெல்லாம் பார்க்கின்றோம். விநாயக பெருமான் தொடங்கி முருகப்பெருமான், சிவபரம்பொருள், பராசக்தி என்று சொல்லக்கூடிய எல்லா கடவுளர்களின் திருத்தோற்றங்கள், அவருக்குரிய பாடல்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே எல்லா நிலையும் தமிழினுடைய சிறப்பையும் தொன்மையும் பேசுகின்றோம். இது மட்டுமல்லாது கல் தோன்றா மண் தோன்றா காலகட்டத்திலே தமிழினுடைய எழுத்துக்கள் இருந்தன என்கின்ற பிராமி கல்வெட்டுக்கள் மற்றும் ராஜராஜ சோழன் உள்ளிட்டதாக இருக்கக்கூடிய பெரியோர்களின் நல்ல ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய அவர்களுடைய எழுத்தாற்றல் போன்ற கல்வெட்டுக்கள் நம் தமிழினுடைய சிறப்பினையும் தொன்மையையும் விளக்குகின்றது. மேலும் நம் அகழ்வாராய்ச்சி கிட்டத்தட்ட 5 அல்லது 6 கீழடி அகழாய்வுகள் போய்கொண்டிருக்கின்றன. அத்தகைய அகழாய்வின் வண்ணம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பொருட்களுடைய கண்டெடுப்புகள் நமக்காக கிடைத்திருக்கின்றன. ஒரு தொழிலின் அமைப்பாக இருக்கக்கூடிய நெசவு தொழிலின் பொருட்கள், கோடாரி, மண்வெட்டி, கிட்டத்தட்ட ஓடு வகைகள் 10 வகைகள் ஓடுகள் கிடைத்திருக்கின்றன. அதிலே பழங்கால மனிதர்கள் எவ்வாறு வாழ்ந்திருந்தார்கள், அவர்களுடைய நாகரீகம் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். கீழடியிலே மிகப்பெரிய அரிய சாசனங்கள் தொடங்கி அகழ்வாராய்ச்சிக்குட்பட்ட பணிகள் இங்கே விளக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொருட்கள் அந்த கீழடியிலே நமக்கு கிடைத்திருக்கின்றன. மத்திய அரசு இதற்கான தொகையை நிறுவி பல்வேறு வகைகளான பணித்திட்டங்கள் இங்கே விளக்கமாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். கிட்டத்தட்ட 6 அகழாய்வுகள் முடிந்து 7 அகழாய்வுகள் தொடங்கி இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல கடவுள்களின் திருவுருவச் சிலைகள் மற்றும் நாணயங்கள் மற்றும் கல்வெட்டுக்கள் மற்றும் பானைகள், ஓவியங்கள், செப்பேடுகள் போன்ற பல வகையான இதர பொருட்கள் அங்கே கிடைத்திருக்கின்றன. இதெல்லாம் தமிழர்களுடைய பாரம்பரியத்தின் விளையாட்டையும் இதையெல்லாம் பிரதிபலிக்கும் வண்ணம் அங்கே கிடைத்திருக்கின்றது. அதுக்கடுத்தபடி நிறுத்திடலாம்.